எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பப்பாளியினுடைய இலை. இப்போ வந்து மழையும் வெளுத்து கட்டுது, பனியும் வெளுத்து கட்டுதுங்க. எங்கே பார்த்தாலும் காய்ச்சலாக இருக்குது, சளி பிடிச்சிருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம இந்த பப்பாளி இலையை வந்து இப்படி கொழுந்தாக எடுத்துக்கிட்டு நம்ம இதை ஒரு கஷாயமாக போட்டு குடிக்கலாங்க. இந்த பப்பா பப்பாளி இலையிலுடைய கஷாயம் வந்து நம்மளுக்கும் பெரியவங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் குட்டீஸ்களுக்கும் சரி எதிர்ப்பு சக்தி கிடைக்குமாங்க. அதனால தாங்க இதை நம்ம வந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். நம்ம பப்பாளி இலை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? அதான் நான் பிடிங்கிட்டு வந்திருக்கிறேங்க. இதை வந்து நம்ம பிடுங்கும் பொழுது நம்ம வீட்லேயும் சரி இருந்தாலும் சரி, நம்ம பக்கத்தில் வீட்டில் இருந்தாலும் சரி, முன்னுக்கையும் பின்னுக்கையும் நல்லா பார்த்துக்கங்க, நல்லா அலசிடுங்க. இந்த கஷாயத்துக்கு தேவையானதை நம்ம பார்த்துக்கிறலாம். நான் வந்து வெளியிலேயே இதை முன்னுக்கு முன்னு பின்னுக்க பார்த்து நல்லா அலசிட்டு வந்துட்டேங்க. நம்ம வந்து இப்படி பார்த்துட்டு இந்த தண்டை மட்டும் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இப்படி கிள்ளி போட்டுற வேண்டியதுதான். இதுக்கு தேவையானது பார்க்கலாங்க. இப்போ நம்ம பொங்கலுக்கு நம்ம மஞ்சள் கிழங்கு வாங்கினோம் பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சம் போல் எல்லாத்தையும் நல்லா தோலை சீவிட்டு இப்படி வந்து தோலையெல்லாம் நல்லா சீவிட்டேங்க. சீவிட்டு நம்ம இதில் கொஞ்சம் திருவி அந்த கஷாயத்தில் போட்டுக்கலாங்க. இந்த பப்பாளினுடைய இலை, தண்ணி, இந்த மஞ்சள் கிழங்கு துருவுனது, இதாங்க மூணு தாங்க நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ வந்து அந்த தலையை வந்து நல்லா அலசிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்குறோம், பிச்சு வச்சுருக்குறேங்க. இந்த மஞ்சள் கிழங்கையும் நம்ம அந்த தோலை சீவிட்டு கழுவிட்டு துருவி வச்சுருக்குறோங்க. இந்த மஞ்சள்லையும் நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இந்த மஞ்சளை வந்து துருவி அந்த தோலெல்லாம் சே சீவிட்டு துருவி வச்சுருக்கிறேங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ நம்ம இதை போட்டுடலாங்க. இப்போ அந்த மஞ்சள் துருவுனதையும் இந்த பப்பாளியினுடைய இலையும் நம்ம போட்டாச்சுங்க. இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் நான் ஊற்றிருக்கிறேங்க. நல்லா சுண்டட்டுங்க, நல்லா வேகட்டும். வெந்து அதனுடைய தண்ணியெலாம் நல்லா அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து நல்லா சுண்டி போய் அந்த தலையும் நல்லா வெந்துருச்சுங்க. அந்த சாறும் நல்லா இறங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா சுண்டிருச்சுங்க. நம்ம இறக்கிட்டோம். இப்போ வடிகட்டலாங்க. நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் ஊற்றினோங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வந்திருக்கு. நம்ம வந்து இந்த பப்பாளி இலையுடைய சாறும் இந்த மஞ்சளுடைய சாறும் நல்லா இறங்கிருச்சுங்க. இதில் வந்து நம்ம எதுவுமே போட தேவையில்லை, வேறு எதுவும். இதில் வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்குதில்ல, நாமளும் இதை போட்டு குடிக்கலாமே. பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள தான் சொல்கிறேன் நாமன்னு சொல்லிட்டு. இதே போல் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. எல்லாமே பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க முடிய குடிக்கலாங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.